ரீசென்ட் டேஸ்ல சோசியல் மீடியாஸ்ல ஒரு மீம்ஸ் போயிட்டு இருக்கு லைட்டா மழை பெஞ்சிட்டா போதும் இந்த மூக்கு இல்ல ஊற்ற ஆரம்பிச்சு சொல்லிட்டு நிறைய யங்ஸ்டர்ஸ் தாங்க போடுறாங்க இது ஏன் வருது நம்ம மூக்குக்கு பின்னாடி வந்து நிறைய வெற்றிடங்கள் இருக்கு அதாவது சைடுல ரெண்டு அதுக்கு பின்னாடி ரெண்டு இந்த தாடை கிட்ட ரெண்டு இந்த மாதிரி நிறைய வந்து வெற்றிடங்கள் இருக்கும் இதுதான் வந்து சைனஸ் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்குள்ள வந்து மீக்கஸ் மம்பரின்னு இருக்கும் அதாவது ஒரு ஜவ் இருக்கும் அதுவே வந்து வலுவல்னு இருக்கும் அந்த ஜவ் மேல போயிட்டு ஏதாவது அலர்ஜியை உண்டாக்குது அதாவது குளிர்ந்த காற்று இல்ல வந்து மழை மலைத்துளி நாயோட ரோமங்கள் இல்லது பூனையோட ரோமோ இல்லது பறவைகளோட இறக்கையில இருந்து வரக்கூடிய ரோமங்கள் இல்ல வேற ஏதாவது டஸ்ட் இதெல்லாம் உள்ள போகுது அப்படின்னா இது எல்லாமே போய்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த மீக்கோஸ் லேயர்ல போய் டச் பண்ணிரும் சோ டச் பண்ண உடனே நம்ம பாடி என்னன்னா அதுக்கு ரியாக்ஷன் பண்ண ஆரம்பிக்கும் சோ அங்க ஒரு இன்ஃப்ளமேஷன் நடக்க ஆரம்பிக்கும் சோ இன்ஃபிளமேஷன் ஆகும்போது என்னங்கன்னா இந்த மியூக்கஸ் வந்து அதிகப்படியா செக்ரீஷன் ஆகும் செக்ரீஷன் ஆயிட்டு வெளியில வந்துரும் சோ அதையும் தாண்டி செக்ரீஷன் ஆறது என்னன்னா உள்ளேயே வந்து தங்கிரும் சோ உள்ளேயே தங்கி நாள்பட நாள்பட என்ன ஆகும் அப்படின்னா அதுவே வந்து அழுகி கெட்டு போக ஆரம்பிச்சு இன்ஃப்ளமேஷனை வந்து இன்னமே ஜாஸ்தி ஆக ஆரம்பிச்சு ஜாஸ்தியாகும்போது என்ன ஆகுன்னா மூக்குல இருந்து நிறைய சளி வர ஆரம்பிக்கும் ஸோ வர்ற சளி வந்து நல்ல பழுப்பு நிறத்துல இருக்கும் அட்வான்ஸ் கிரானிக் ஸ்டேஜ்ல இருக்கிறீங்க அப்படின்னா அதே சளி வந்து நல்ல பச்சை கலர்ல வர ஆரம்பிக்கும் சளி வரும்போது நல்ல துர்நாற்றம் இருக்கும் டைனஸ் ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலயுமே வலி இருக்கும் முன்னாடி கீழே குணியுறீங்க அப்படின்னா தலை பாரம் வந்து தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும் கண்ணுக்கு பின்னாடியுமே வலி இருக்கும் அடுக்கு தும்மல் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும் ஸோ இதெல்லாமே இதோட அறிகுறிகள் நம்முடைய மூக்கு துவாரத்துல பருவம் மாதிரி கட்டி மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா இத வந்து நேசல் பாலிப்னு சொல்லுவாங்க சோ இது இருந்தாலுமே சைனஸ் எட்டிசோரும் அது மட்டும் முடியாது ரெண்டு மூக்குக்கும் இடையில வந்து ஒரு நடு சுவர் இருக்கு இந்த நடு சுவர் வந்து கரெக்டா சென்ட்ரல் தான் இருக்கணும் இது ஏதாவது வளைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா அதனாலுமே சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் வரும் சோ இதை வந்து ஈஸியா எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டிலே வந்து ஆவி பிடிக்கிறது வந்து ஒரு பெஸ்டான ஒரு மருத்துவம் சோ இந்த ஆவி பிடிக்கும் போது என்னன்னா அது கூட வந்து ரெண்டு மூணு துளிகள் வந்து ஈக்கால் விட்ட சாயிலோ இல்ல டீ ட்ரீ ஆயிலோ மிக்ஸ் பண்ணி நீங்க ஆவி பிடிக்கும் போது சூடான காத்து உள்ள போகும்போது என்ன ஆகுனா இன்ஃபிளமேஷனோட அலர்ஜி கிரியேஷன் வந்து கம்மியாகும் பிளஸ் இந்த வார்மா இருக்கிற ஆவி உள்ள போகும்போது என்ன ஆகும்னா உள்ள இருக்கக்கூடிய மியூக்கஸ் மெம்பிரேன் ரிலாக்ஸ் ஆயிட்டு மியூக்கஸ் ப்ரொடக்ஷனை கம்மி பண்ணிடும் உள்ள நோஸ்ல இருக்கக்கூடிய மியூக்கஸ்மே வந்து வெளியில வர ஆரம்பிச்சிடும் அடுத்து என்ன பண்ணலாம்னா லைட்டா வந்து ஒரு ஃபேஷியல் மசாஜ் பண்ணலாம் ஸோ மசாஜ் பண்ணும்போது உள்ள இருக்கக்கூடிய மியூக்கஸ் வந்து ஸ்லோவா வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு அதுக்கடுத்து பிரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லக்கூடிய பிரணாயமா செய்யும் போது நல்லாவே இந்த சளி எல்லாமே வெளியில வரும் அதுக்கடுத்து வந்து நம்ம டர்மரிக் ஹனி ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது போது உள்ள இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் குறைக்கிறதுக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும் அது மட்டும் கிடையாதுங்க இந்த படத்துல பாருங்க நேத்தி பாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு இதுல வந்து என்ன பண்ணணும்னா லைட்டா வார்ம் வாட்டர் கொஞ்சமா சால்ட் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூக்கோட துவாரத்தில் விடும் போது இன்னொரு மூக்கு துவாரத்து வழியா இந்த தண்ணீர் எல்லாமே மீக்கோஸ் எல்லாத்தையும் சளி எல்லாத்தையும் வெளியில் தள்ளிட்டு வந்துடும் ஸோ இதையுமே வந்து நான் இமேஜில் ஆட் பண்ணியிருக்கேன் இந்த இமேஜை பார்த்து இதையுமே வாங்கி ப்ராப்பரான ஒரு கைடன்ஸோட செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க அது மட்டும் கிடையாதுங்க ஃபேன் பக்கத்தில் படுத்துருக்கறது ஏசி காக்கில் வந்து மூக்கு வந்து எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி இருக்கிறது குளிர்ந்த பச்சை தண்ணியில் வந்து குளிக்கிறது மலையில் வந்து அதிகப்படியாக நனைகிறது பொலியூஷனில் வந்து அதிகப்படியாக எக்ஸ்போஸ் ஆகிறது இதையுமே கண்ட்ரோல் பண்ணும்போது சைனஸ் பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வந்து விடுபடலாம் ஸோ அதையும் தாண்டி சைனஸ் பிரச்சனை எனக்கு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா ஒரு சிம்பிளாக வந்து டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு இதை வந்து கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ் பண்ண முடியும் ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேரும் பண்ணிடுங்க